சார் வணக்கம் சார். இது வந்து உங்கள் தாய் தந்தை நர்சரி. இது பார்த்தீங்கன்னா சவுக்கு கன்று, C H five speed. இது வந்து ஹைப்ரிட் கன்றுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா சிஹெச் ஃபைவுங்கிறது வந்து பொட்டானிக்கல் நேமு. இது வந்து ஸ்பீடாக வளர்றதுனால ஸ்பீடும்பாங்க. இது கண்ணோடைய வேர் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். வேர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கா பாருங்கள். வேர் எந்த அளவுக்கு ரூட் ரூட்டை பாருங்கள். ரூட்டு நல்லா க்ளியராக இருக்கும் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு ரூட் இருந்தால் தான் நீங்கள் எடுத்துகிட்டு போய் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உடனே வந்து பச்சை கட்டி துளிர் அடிக்கும். இதை பாருங்கள், இப்போ பாருங்கள், அந்த ரூட்டை பாருங்கள், அதை பாருங்கள். ஏன்னா இப்போ நான் வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக ஓடும், அதனால் வந்து நீங்கள் சரியாக பார்க்க முடியாது. நீங்கள் தனியாக எங்களுக்கு கன்று வேணும்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி ரூட்டை எடுத்து நாங்கள் பொறுமையாகவே காட்டுவோம். சிஹெச் ஃபைவு ஸ்பீடு இது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்தில் வெட்டக்கூடிய ரகம் இது. இதை பாருங்கள், வேறு பாருங்கள், இதை பாருங்கள், க்ளியராக தெரியுதா? வேறு எந்த அளவுக்கு பிடிச்சி இருக்குன்னு பாருங்கள். அது கோகோ பீட்டில். இது வந்து இப்போ நூறு நாள் நாற்று. இது நூறு நாளில் தான் நாங்கள் தருவோம். இப்போ ஒரு சில பேர் அறுபத்தஞ்சி நாள், எழுபது நாள், எண்பது நாளில் கொடுப்பாங்க. அது ரூட்டு சரியாக பிடிச்சிருக்காது. நாங்கள் வந்து இப்போ நூறு நாளில் தான் இது வெளியிலேயே அணு கொடுப்போம். எல்லாம் பேர் கெட்ட பேர் வந்துடும். பாருங்கள், அதை பாருங்கள், பாருங்கள், நுனியை பாருங்கள், நல்லா தளிர் அடித்து சூப்பராக இருக்குது பாருங்கள். பச்சை பாருங்கள், ரூட்டை பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஹைட்டும் பாருங்கள், ஒன்றரை அடிக்கு மேலே தான் இருக்கும். இப்போ இது வந்து இப்போ லோடு ஏற்றுறோம். நாமக்கலுக்கு மாணிக்கம்பாளையத்துக்கு போகுது இது. இப்போ வந்து அவங்க பத்து ஏக்கர் நட சொல்கிறதுக்கு கேட்டிருந்தாங்க. அதனால் நாங்கள் வந்து இப்போ அஞ்சு ஏக்கருக்கு மட்டும் ஃபஸ்ட்டு கேட்டிருந்தாங்க. அடுத்தது அஞ்சு ஏக்கர் லேண்டை ரெடி பண்ணிக்கிட்டு வைக்கிறோன்னு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இது லோடு ஏற்ற போகிறோம். இது நாளைக்கு காலைல அங்கே போயிடும். ரூட்டை பார்த்துக்குங்க. பார்த்தீங்களா ரூட் எவ்வளோ க்ளியராக இருக்குன்னு பார்த்தீங்களா? C H five speed. நம்மக்கிட்ட இருக்கிறது இந்த ஒரே ரகம் தான். இந்த ஒரு ரகம் மட்டும்தான் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், லோடு எடுத்துகிட்டு இருக்காங்க, லோடு ஏற்ற போ ஏற்றிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாலாயிரத்தி ஐநூறு கன்று வைக்கலாம். ஒரு மீட்டருக்கு ஒரு கன்று வைக்கலாம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாலாயிரத்தி ஐநூறு கன்று. இப்போ நாலாயிரத்தி ஐநூறு கன்று வச்சிங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நல்லா பராமரித்து நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து குறைஞ்சது எழுபத்தி அஞ்சுலேருந்து எண்பது டன்னுக்குள்ளே எடுக்கலாம். இல்லை என்ன இங்கே சரியாக கவனிக்கலை, அப்படி விட்டுட்டேன், த களை எடுக்கலை, தண்ணி கட்ட முடியல, எனக்கு தண்ணி பற்றாக்குறை அப்படின்னீங்கன்னா குறையாம உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபது டு அறுபத்தஞ்சி டன்னு கிடச்சிருது. அறுபது அறுபத்தஞ்சி. ஏன்னா இப்போ திண்டிவனம் சைடெலாம் மானம் பார்த்த பூமி, அது வறட்சியில் இருக்குது. அந்த விவசாயிலாம் வந்து பார்த்திங்கன்னா அறுபது அறுபத்தஞ்சி டன்னு எடுத்துகிட்டு திருப்பி வந்து எங்கள்கிட்ட கன்று வாங்கிட்டு போயிருக்காங்க. அப்போ நாங்கள் விசாரிக்கும் போது எத்தனை டன்னு வந்தது, என்ன ஏது அப்படின்னு கேட்டப்போ வந்து அறுபது அறுபத்தஞ்சி டன்னு. ஒரு சில பேர் வந்து அறுபதும்பாங்க, ஒரு சில பேர் வந்து அறுபத்தி மூணும்பாங்க. இந்த மாதிரி வறட்சியில் இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சரியாக தண்ணி கட்டல அப்படின்னா வந்து அறுபது அறுபத்தஞ்சி டன்னு வந்துடுது. இதே வந்து இந்த சேலம் சைடு இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா அவங்க கிணத்து தண்ணி இறைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எழுபத்தஞ்சி, எழுபத்தெட்டு, எண்பது, ஒரு சில பேருக்கு எண்பத்தி மூணுலாம் வந்திருக்கு. அந்த மாதிரி பாருங்க, லோடு ஏற்றியாச்சு. இப்போ நாமக்கல் போகுது. உங்களுக்கு வேணும்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் சவுக்கு கன்று எங்கள்கிட்ட வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் எங்கள்கிட்ட கன்று ஸ்டாக் இருக்கும். கன்று எப்போ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், இதோ இப்போ இது போட்டு கட்டிட்டாங்க. லோடு ஏற்றி முடிஞ்சாச்சு. நாமக்கல் மாணிக்கம்பாளையம் போகுது. நாளைக்கு காலைல அங்கே போய் சேர்ந்துடும். எப்போ வேணாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட C H five speed இது ஒரு ரகம் மட்டும்தான் இருக்குது. இது மட்டும்தான் நாங்கள் பண்ணுறோம். இது ஒரு பிட்டு இருக்கா, அது அங்காண்ட ஒரு இது இருக்கா. இது இல்லாமல் நமக்கு தனியாக இன்னும் அந்த இடத்துல வந்து ஒரு அஞ்சு கூண்டு.